ஹை கைஸ், கண்டிப்பா நீங்க எல்லாருமே இந்த மாதிரியான ஒரு மூவ்மெண்ட்டை பார்த்துப்பீங்க. அது என்னன்னா வின்சென்சோ பீக்ல ஃபைட் பண்ணிட்டு பாரு.
அப்படி
அப்படி ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறப்போவே அவருக்கு ஏத்தாப்புல ஸ்குவாட்ல உள்ள நாலு பேருமே ரஷ் பண்ணி வருவானுவ. அதே மாதிரியான ஒரு சம்பவம்னா எனக்கு இந்த மேட்ச்ல நடக்கும். இப்போ பாருங்க, நான் என் பாட்டுக்கு டபுள் ஸ்னைப்பர் எடுத்துட்டு என் பாட்டுக்கு போயிட்டு போய் இங்க ரெண்டு எனிமி வருவாங்க.
இப்போ
அதுல ஒரு எனிமி கரெக்டா வண்டியில வருவாரு. அவர் அப்படி முடிச்சு விட்டுருவேன். அவரை முடிச்சோடனே கரெக்டா அவரோட டீம்மேட் என்கிட்ட ரஷ் பண்ணுவாரு. அவரை பாருங்க, எனக்கு நல்லா டேமேஜ் கொடுத்துருவாரு. கடைசியில அவரே முடிச்சிருவேன். இப்போ நான் அந்த சம்பவமே நடக்க போகுது. இப்போ நான் அடிச்ச எனிமி கிட்ட லூட் அடிச்சுட்டு இருப்பேன். திடீர்னு பார்த்தா பின்னால இருந்து ஒரு எனிமி அடிப்பாரு. நானும் சரி ஒரே ஒரு எனிமி என்னன்னு பார்த்தா பின்னால இருந்து ஒரு ஸ்குவாட்ல உள்ள நாலு பேருமே என்கிட்ட ரஷ் பண்ணி வந்துருவானுவ. அதுல பாருங்க, எப்படியோ ஒரு எனிமியை நான் கடிச்சிடுவேன். சரி அந்த எனிமியை கில் எடுக்கலாம் பார்த்தா அதுக்குள்ள இன்னொரு எனிமி டக்குனியே பக்கத்துல வந்து எம் டென் வச்சு அழுத்த ஆரம்பிச்சிருவாரு. இதெல்லாம் சரிப்பட்டு வராரு. இங்க இருந்தா நம்மள மொத்தமா முடிச்சிருவானு சொல்லிட்டு எப்படியோ உயிரை கையில பிடிச்சி ஓடி வந்து இங்க பாறைக்கு பின்னால கவர் வந்துருவேன். இந்த இடத்துல பாருங்க, எனக்கு இந்த இடத்துல சுத்தமா கையே வரல. நாலு பேரை பார்த்த டென்ஷன்ல. இப்போ பாருங்க, கரெக்டா ஒரு எனிமி ஓப்பன்ல வருவார். அவர் அடிச்சு அவர் அடிச்சோன்னு பாருங்க, கரெக்டா நான் எம் டென் எனிமி க்ளூவால்லாம் போட்டு வெறி கொண்டு ரஷ் பண்ணுவாரு.
அடிச்சிருவேன்.
அவரே அப்படி ஜம்ப் பண்ணி முடிச்சு விட்டுருவேன். இன்னும் பேலன்ஸ் ஒரே ஒரு எனிமினா. ஆனா இவரோட சரியான சம்பவம் நடக்கும். இவர் என்ன பண்றாருன்னு பாருங்களேன். இவர் நினைச்சா அழகா வெண்டிங் மிஷின் போய் ரிவைவ் பண்ணிக்கலாம் டீம்மேட் எல்லாம். ஆனா அப்படிலாம் பண்ணாம கிட்டத்தட்ட ரெண்டு நிமிஷத்துக்கு மேல இனி ஜோனுக்கே போடாம தடுத்துட்டு இருப்பாரு. கடைசியில அவரே முடிச்சு இந்த இடத்துல தரமான ஸ்குவாட் பண்ணி.